அன்பு நெஞ்சங்களுக்கு ஸ்ட்ராங் மெசேஜஸின் அன்பான வணக்கங்கள். குழந்தை வளர்ப்புக்கான சொல்யூஷன்ஸ். ஆரம்பக்கட்ட குழந்தையாக இருந்தால் முதல் முறை அழும்போதே அதற்கு வேண்டாம் என்று நீங்கள் நினைத்தால், அது எது கேட்கிறதோ அது வேண்டாம் என்று நினைத்தால் முதல் முறை அழும்போதே அந்த அழுகைக்கு வருத்தப்பட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடாது. ஏன்னா அழுதா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை உருவாக்குறதே நீங்கள் தாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால் முதல் முறை அழும்போதே கிடைக்காதுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இல்லை ரூம்குள்ளே வச்சுட்டு நீ அழுது முடிச்சுட்டு கதவை தரேன்னு சொல்லி பாருங்கள். இது என்னுடைய அனுபவம். ஆனால் அது எல்கேஜி படிக்கும்போது ரொம்ப குழந்தையா இருந்தால் நீங்கள் வாங்கி கொடுக்காம அதோட மனசை டைவெர்ட் பண்ண பழக்குங்க. அந்த அந்த எண்ணத்திலிருந்து அதை டைவெர்ட் பண்ண பழக்குங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு பொறுமை வேணும். பொதுவாகவே குழந்தை வளர்ப்பு எல்லாமே இப்போ தப்பாக போகிறதுக்கு காரணம் பெற்றோர்களிடம் பொறுமையும் நேரமும் இல்லாதது தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதற்காக நேரம் ஒதுக்குங்கள். அடுத்தது இந்த ஸ்க்ரீனுக்கு அடிக்ட் ஆகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கும் காரணம் நீங்கள் தான். முதல் முறை அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போது, இல்லை அது நம்மளை வந்து படுத்தாமல் இருக்கணும், கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஏதோ ஒரு யூடியூப்பில் பாட்டை போட்டு விட்டுட்டு, ரைம்ஸ் போட்டு விட்டுட்டு, எதையோ போட்டு காட்டி விட்டுட்டு நீங்கள் பழக்கிட்டு அது வளர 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 அதோட இடத்துக்கு அது போகும்போது நீங்கள் தடுக்க முடியாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் விளையாது, ரைட்டா? ஸோ திரைக்கு அடிமையாகாமல் இருப்பதற்கு முதல் 5 வருடங்கள் அந்த செல்ஃபோனை அதுங்க கண்ணுலேயே நீங்கள் காட்டக்கூடாது. அடுத்தது இந்த வலி, வேதனை, தோல்வி, இதுக்கெல்லாம் நீங்கள் சின்ன வயசுலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைக்கிளில் விழுந்து தான் கற்றுக்கணும், நடைய விழுந்து தான் கற்றுக்கணும். ஒரு விஷயம் கிடைக்காதுன்னா கிடைக்காது. அந்த மாதிரி தோல்வினா என்ன, ஏமாற்றம்னா என்ன, இதெல்லாம் நீங்கள் குழந்தையிலேயே பழக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு அது பழக்கமாயிடும். நீங்கள் முதல்லலாம் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற குற்ற உணர்ச்சியில் ஐயோ நம்ம வேலைக்கு போகிறோம், நம்ம குழந்தைய கவனிக்காம விட்டோம், அதனால அதுங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சின்ன வயசில் செல்லம் என்ற பெயரில் குற்ற உணர்ச்சியில் நீங்கள் செய்வது தான் பிற்காலத்தில் உங்களுக்கே பாதிப்பாக அமையுது. சரி, ஓரளவுக்கு வளர்ந்த பசங்க, இனிமேல் இந்த முறையெல்லாம் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற பசங்கள்கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னா புரிய வைக்கணும். அது என்ன புரிய வைக்கிறது? இப்போது நீங்கள் அதை சொல்லணும். 6 மாத குழந்தை நெருப்பத்தோட ட்ரை பண்ணும், அம்மா அப்பா அதை தடுப்பாங்க, செல்லம் வானாண்டா உஃபா சொடுன்னு சொல்லி தடுப்பாங்க. ஆனால் ஒரு நாள் அது அம்மா அப்பா இல்லாத நேரம் போய் தொடும், அப்போ கத்தும், உடனே அம்மா அப்பா ஒரே அழுவாங்க, அம்மா அப்பாவும் சேர்ந்து தான் அழுவாங்க. இது ஒரு விஷயம். அதாவது அந்தந்த ஏஜுக்கு கவர்ச்சி, அட்ராக்ஷன் எதில் வந்து போகிறீங்களோ அது அந்த ஏஜுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் தப்பாக தெரியாது. ஆனால் அதனுடைய விளைவு என்னங்கிறது பெரியவங்களுக்கு தெரியும். அதை உணர்த்துறதுக்கு அந்த அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வச்சு தெரியாத விஷயத்தை உணர வைக்கிறது. ரெண்டாவது, கைப்பிடிச்சி நடக்க கற்றுக் கொடுக்கும்போது குழந்தை விரலை பிடிச்சிட்டு அதுங்க ஸ்டெப் எடுத்து வச்சாதான் மூமெண்ட் வரும். நாங்கள் பிடிச்சி இழுத்தா அது வலி வேதனையில் தான் முடியும், கால் சுளுக்கும். அந்த மாதிரி தான் எது ஒன்றும் கற்றுக் கொடுக்கும்போது நீங்கள் கற்றுக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் எடுத்து சொல்லி, உதாரணம் சொல்லி, வாழ்க்கை அனுபவங்களை சொல்லி புரிய வச்சிட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் கண்டிப்பாக, வளர்ந்த குழந்தைகள் புரிஞ்சிக்கிச்சுன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் நிறுத்திடும். இதுவும் எனது அனுபவம். பொதுவாக காமனாக உங்களிடம் இருக்க வேண்டிய பொறுமை, உங்களுக்கு நீங்கள் ஒதுக்கி கொள்ள வேண்டிய நேரம், இதெல்லாம் தான் மிக மிக முக்கியம். இது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இதை முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.